ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Dani💜priya. இன்றைக்கி எந்த வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஹேர் கட் ஜேர்னியில் கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸு தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னென்ன அப்படி சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது இப்போ நீங்கள் பார்க்குற இமேஜ்லாம் என்னென்ன அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஹேர் க்ரோத் ஆகிறதுக்கான திங்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. செம்பருத்தி, செம்பருத்தி பூ, நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், இது எல்லாமே நம்ம வந்து ஹேர் பேக்காக யூஸ் பண்ணுறதுனால நமக்கு ஹேருக்கு வந்து நிறைய பெனிஃபிட் கிடைக்கிது. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் ஹேர் பேக்காக யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பர் ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற பிக் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹேர் கட் தான். கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்னுடைய ஹேர் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி க்ரோத் ஆகிருக்கிறது தான் நீங்கள் பார்க்குறீங்க. என்னுடைய ஹேர் வந்து ரொம்பவே குட்டியாக தான் இருந்துச்சு. ரீசெண்ட் டைமில் நிறைய ஹேர் ஃபால் ஆச்சு. அது ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுற பில்லோ கவர் வந்து வாஷ் பண்ணிடணும். த்ரீ டேஸ்க்கு இல்லைனா ஒன் டூ டேஸ்க்கு ஒன்ஸ் வாஷ் பண்ணுங்கள். செகண்டு பார்த்தீங்கன்னா ஹேருக்கு வந்து மசாஜ் கொடுங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி பத்து நிமிஷம் மசாஜ் கொடுங்க. தேர்டு பார்த்தீங்கன்னா ஹேரை ரொம்ப க்ளீனாக வச்சுருங்க. வாரத்துக்கு ஒரு மூணு நாள் அந்த மாதிரி ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. Homemade herbal hair oil use பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலே தயார் பண்ணி ஹேர் ஆயில் யூஸ் பண்ணக்குள்ள அதோடைய ரிசல்ட்டு ரொம்பவே பெஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். அதனால் homemade herbal hair oil use பண்ணுறவங்க ஹேர் பேக் யூஸ் பண்ணுங்கள், பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக ஹேர் ஃபாலே ஆகாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டு தருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸில் சிலவங்க டவுட் கேட்டிருந்தாங்க, மிளகு ஆயில் யூஸ் பண்ணலாமா நம்ம ஆயில் யூஸ் பண்ணக்குள்ள அப்படி சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. வாரத்தில் ஏழு நாளுமே நீங்கள் homemade herbal hair oil use பண்ணலாம். அது கூட இந்த மிளகு ஆயிலை நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக உடனே நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிடலாம். ஒன் ஹவர் வந்து ஹேர்லேயே ஆயிலை ஊற வச்சு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணக்கூடாது, அதோடைய ரிசல்ட்டு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். ஹேர் ஆயில் நீங்கள் போட்டுக்கிட்டே இந்த ஆயிலையும் நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணால் ரிசல்ட்டு சூப்பராகவே இருக்கும். இப்படி தான் வந்து நான் ஹோம்மேட் ஹெர்பல் ஹேர் ஆயிலும் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். அதோடைய ரிசல்ட்டுமே சூப்பராக இருக்குது. எல்லாருமே ஒன் மந்த்துக்கு மினிமம் பார்த்திங்கன்னா தேர்ட்டி லிட்டர்ஸ் சேல் ஆகிட்டு இருக்குது. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.